ம்.
சாய்ஸ்வரா. ஓகே.
எடு மல்ல వంట కళ్ళనే తొగ డబ్బు.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு.
మళ్ళీ వంట కళ్ళనే తొగ.
மறந்துட்டேன் சூரி, பாத்ரூம் மறந்துட்டேன். சரி ஓகே ஓகே, நான் வச்சிடுறேன். ஓகேவா? அதிகாரம் பண்ணுறான் பாருங்க, எப்படிலாம் திட்டுறான் பாருங்க. பாபு அண்ணான்ற பயன்றதே கிடையாது. தூக்கி அடிப்பான் பாருங்க இப்போ.
డబ్బులు.
பை குடி, என்கிட்ட குடி, என்கிட்ட குடி, என்கிட்ட குடி. சாயீஸ்வரா பரந்தாமா. நான் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ஆ.
வணக்கம் சொன்னியா இல்லையா?
லா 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 அம்மா. வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாலு, அப்பா அம்மா நாளுக்கு நிக்கி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு பாயசம் லட்டு புஞ்சி அன்னாச்சி பழம் சேத்தாப்பழம் சே சேத்தாப்பழம் பருப்பு கேரட்டை அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொய்யாப்பழம் மப்பழம் கொய்யாப்பழம் கொத்தமல்லி மாங்காய் தேங்காய் தேங்காய் முக்கக்காய் பொட்டேட்டோ பொடி பொட்டேட்டோ பொடி பூன் பூண்டு.
வேணாம் வேணாம் வேணாம். சரி சரி வச்சிட்டேன் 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 வச்சிட்டேன்.
பாபு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை.
லுங்கி லுங்கி சூரியே, லுங்கி கட்டுறது தப்பா?
தப்பு.
சரி வச்சிட்டேன், உன் லுங்கி வச்சிட்டேன் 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 லுங்கி வச்சிட்டேன். சரி தண்ணி சூடாகிட்டு இருக்கு.
பாபு பயம் இல்லை, மனுஷ பயம் இல்லை.
என்னது பயம் இல்லை? ஓகே. ஐயோ கூடையில் போட மறந்துட்டேன். இது என்னது? இது
மிளகு
மிளகாய்.
மிளகுத்தூள்.
ஆ பாட்டு பரவாயில்ல, இதெல்லாம் தெரியுது சூரியக்கு மிளகாய் தூள்ன்ட்டு. பிளைன் மிளகாய் தூள் வாங்கிட்டு வந்தேன்.
சாம்பார்னா சாம்பார்னா
ஆ சாம்பார் கிடையாது. தக்காளி வந்து மூணு கிலோ ஐம்பது ரூபா நேற்று. ஸோ ஒரு மூணு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன். சரி ஒரு தக்காளி ஊறுகாய் போட்டு வைக்கலான்ட்டு ஒரு தக்காளி ஊறுகாய் போட்டு, தக்காளி விலை வந்து கம்மியாக இருக்கிறப்போ தான், தக்காளி விலை கம்மியாக இருப்போ தான் தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு, தக்காளி சாதம் பண்ண முடியும்.
மிளகுத்தூள்.
ஸோ இன்றைக்கி அதான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். ஒன்றும் இல்லை, தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சொட்டு ஆயிலில் ஈரா சூரி கொஞ்சம் ஊற்றுறேன். நான் நான் காமிக்கிறேன், வீடியோ காமிக்கிறேன். அப்புறம் சாரி சாரி மறந்துட்டேன் முக்கியமான விஷயம். சூரி சூரி என் கூட ஒருத்தன் சிஸ்டர் அக்கா டான்ஸ் ஆடுவாங்கல்ல, ஆ அவங்க மாமா இறந்துட்டார். நம்ம மாதங்கி சிஸ்டர் சூரி மாதங்கி ஈரு இறந்துட்டாருன்னா சிரிக்கிறேன். மாதங்கி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இடுப்பு வலிக்கும் சூரி. யார் என் கூட டான்ஸ் ஆடுவாங்க மாதங்கி சிஸ்டர். அவங்க மாமாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி நான் ரத்தம் கொடுத்துருந்தேன். சூரி நான் ரத்தம் கொடுத்த ஞாபகம் இருக்கேன்? யார்
Parvati good morning. Ah
ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன். அப்போது அவர் ஆப்ரேஷன் பண்ணுறப்போ பிளாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு. நாங்கள் இரு சூரி,
இ ஐ
எனக்கு அந்த சீரியஸ்னஸ் எல்லாம் தெரியாதுங்க.
ஐ ஐ
சரி இன்னைக்கு இரு சூரி, நான் சொல்கிறத சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் சொல்கிறத சொல்லிடுறேன். ஏய் இறந்துட்டாருன்றேன். மாது எங்கள் மாமா இருக்காங்க இல்லையா, தெரியல பார்த்தீங்களா இவனுக்கு? இங்கே பார், ஒருத்தன் இறந்துட்டாங்க சூரி, தெரில. இறந்தா இறந்தா பாவம் இல்லை, அவங்க சிரிச்சின்னு இருக்க நீ.
தூ மொக்க சிக்கன் மொக்க
சரி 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 இல்லை நான் சொல்கிறேன், நான் சொ நான் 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 சொல்ல நான் சொல்ல வந்து சொல்லிடுறேன்.
மொக்க சிக்கன்.
இன்றைக்கி அவங்களுடைய இறப்புக்கு நான் போகிறேன். நல்லா ஆயிடுன்னு பார்த்தாங்க. நைன்ட்டி சதவீதம் வந்து அவங்களுக்கு அடைப்பு இருக்குது, டென் பர்சன்ட் ரொம்ப இதுவாக இருக்குது, காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. நான் எதுக்குமா இவ்வளோ ரிஸ்கில் த கா ஆப்ரேஷன் பண்ணி கேட்டதுக்கு, இல்லை அவரை நைட்டு வலி தாங்க முடியல, அதனால தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணது ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட நான் ப்ளட்டு கொடுத்து பதினஞ்சு இருபது நாள் கிட்டே இருக்கும். எல்லா டெஸ்ட்டும் முடிச்சு நேற்றுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. பட் ஆப்ரேஷனு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அவர் இறந்துட்டுருக்காரு. டாக்டர் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க.
மெயின் மெயின் நர்வஸில் ஏதோ பிளாக் இருக்குது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. அவர் பாடி தாங்கலை போல இருக்கு, இறந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி தான் நியூஸ் தெரியும் எனக்கு. காலைல மாதங்கி சிஸ்டர் சொன்னாங்க. இன்றைக்கி இவன் இப்போது டிஃபன்லாம் கொடுத்துட்டு குளிப்பாட்டிட்டு அந்த டெத்துக்கு போகணும். நம்ம நகல் நட்சத்திரம் நம்ம வடிவேல் சேகர்லாம் வருவார் இன்றைக்கி. வடிவேல் சேகர் தெரியுமா?
ம்.
அவர் வருவார். என்ன வருவாங்க. ஏன்னா கூட என் கூட நிறைய மேடைகள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மேடைகள் என் கூட டான்ஸ் ஆடியிருக்காங்க. நான் அவங்களுக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். சின்ன வயசுலேருந்து மாமா அம்மா கூடயே வளர்ந்துருக்காங்க. ஸோ அப்பா ஸ்தானத்தை அவங்க வச்சு பார்க்குறாங்க. அதுக்கோசம் போய் ஆகணும். அதுக்கு தான் இப்போ எனக்கு குளிப்பாட்டி நான் கிளம்பிடுவேன். இது வந்து வயசு கம்மி தான், ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ஐம்பது வயசு இருக்கும்.
காய ஓச்சு. பாபா காய ஓச்சு. ஐம்பத்து.
ஆமாம், அது என்னவோ பிளாக் தெரில. ஐம்பது வயசுலாம் இப்போல்லாம் செத்து போயிடுறாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு.
பாபா ஐம்பத்து மே டன் டன் காட்டு ஐம்பத்து மே.
யாருக்கு யாருக்கு உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் ஜனவரி எப்போ பர்த்டே உண்டு? ஏப்ரல் முப்பத்தொன்று.
பன்னெண்டு.
எப்போ பர்த்டே உனக்கு சொல்லு? ஆ, ஜூலை முப்பத்தொன்று கரெக்டா?
முப்பத்து. ஏழு முப்பத்து.
ஜூலை முப்பத்தொன்று சூரிய பர்த்டே. அப்போ தான் சூரியக்கு ஐம்பது வயசு ஆகுது. நான் ஐம்பது வயசுன்னு இவன் பயந்துட்டான். அது கிடையாது, அவர் வந்து உடம்பு சரியில்லை அவருக்கு.
ம்.
நீ நல்லா இருக்க, ஓகேவா? ரைட். அவர் உடம்பு சரியில்லை. ஸோ ட்ரீட்மெண்ட்லாம் டாக்டர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி போகிறேன் நான். இப்போ கிளம்பிடுவேன். இவனை குளி குளிக்க வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். இன்றைக்கி போய் மாலை ஒன்று வாங்கி போட்டு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வரணும். போயிட்டு வந்துட்டா சூரிய நான் உன்னை குளிப்ப பொண்ணு.
ஆ.
சரி, டேட் நான் சொல்கிறேன் நீங்கள்.
பந்து ஒன்று ஒன்று ஆய் அட்ராய் டப்பத்தஞ்சு.
ம் ஆ
வேளன் வேளன்.
வேணாம். சரி
எந்த கொல்லி எந்த எச்சி.
சரி சரி, okay okay.
Bye, okay, bye bye
நீ இருப்பியா? தைரியமாக இருப்பியா? ஆக்சுவலாக பொங்கலுக்கு நான் ஊருக்கு போகிறேங்க. திருவண்ணாமலை எங்கே எந்த இடத்துல தங்க போன நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை வந்து வில்வம் லாட்ஜின்னு ஒன்று இருக்குது பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில். அங்கே தங்கினா தங்குவோம். இல்லாட்டி கிராமத்துக்குள்ளே ஒருத்தர் போன வாட்டி ஒரு வீடு தந்திருந்தார். அங்கே அங்கே போயிட்டு நான் தங்கினா தங்குவோம். எந்த இடம் சொல்கிறேன் நான்? ஆனால் நீங்கள் திருவண்ணாமலை வந்து கண்டிப்பாக சொல்லணும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேவா?
பாய்
சரி, பாய் சொல்லு.
பாய்.
பாய். நான் பார்க்குறேன். நான் திரும்ப உட்காந்து
ஆப்பு.
மொல்லமா மொல்லமா எடு, கையில் எடு, கையில் எடு.